இதற்கு என்ன வழி சரிங்க ஆலிம் சார் அன்னிய பிள்ள பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்க சரி அன்னிய பிள்ள பேச கூடாதுன்னு சொல்றீங்க சரி அவங்க நோக்கி நடக்க கூடாதுன்னு சொல்றீங்க சரி தவறான என்ன உள்ளத்தை என்ன கூடாதுன்னு சொல்லி பயன் பண்றீங்க சரி எப்படி இருக்கிறது முடியலையே எப்படி இருக்கிறது முடியலையே நான் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கேன் என் கிளாஸ்ல என் கூட படிக்கிற எல்லாருமே அப்படி இருக்கும் பொழுது என்னால ஓரளவுதான் அதை கட்டுப்படுத்த முடியுது அண்ணி பார்க்க பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனா தனிமையில இருக்கும்போது பார்க்க தோணுதே உள்ளோம் தனிமையில இருக்கும்போது அதை நோக்கி என்னுடைய உள்ளம் செல்லுதே என்ன சொல்கிறது எல்லாருக்கும் இந்த கேள்வி இருக்கா இல்லையா கேள்வி இருக்கா இல்லையா எனக்கு இல்லங்க இந்த கேள்வி செய்யணும் கையை விட்டு பாப்போம் அல்லாஹுடைய தூதர் முகம்மதர் சொல்லுல்லா சொல்லலாம் வலைவு அவர்கள் மிக பெரிய பித்தரா தோன்றும் மிகப்பெரிய சித்தரா ஒண்ணு தோன்றும் எது விபச்சாரத்தின் பக்கம் அழைப்பு விபச்சாரத்தை நோக்கிய அழைப்பு இந்த அழைப்பு வந்தால் ஒரு மீமான் கூட இருந்தால் வாழ்ந்தால் அல்லாவுடைய தூதர் முகமது ரசனுல்லா ஏழு கூட்டத்தார்கள் சொன்னார்களே அதுல இன்னொரு கூட்டம் டூ ஓ ரஜுலுன் இம்ராத்துன் தாத்து மன்சுலின் ஓ ஜமலின் பகால ஃபகால இன்னி நீதா ஒரு பெண் அழகான ஒரு பெண் குடும்பம் உள்ள ஒரு பெண் தன்னை தவறான நிலைக்கு அழைக்கும் பொழுது தவறான ஒரு நிலைக்கு அழைக்கும் பொழுது பொழுதுக்காக இருந்தாலும் சரி முடிவுக்காக இருந்தாலும் இருந்தாலும் முடிவுக்காக இருந்தாலும் எதற்கு அழைத்தாலும் சரி நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் என்று உங்களுக்கு அழகான ஒரு கோடுவடை சொல்லி தரவா கோடுவடை சொல்லி தரவா இதுல இருந்து பாதுகாக்க ஒரு நபி இடத்திலிருந்து நான் படித்துக் கொள்ள வேண்டிய பாடம் எந்த நபிப் மிகப்பெரிய மிகப்பெரிய கண்ணியம் உடையவர் தன்னுடைய தாயாக நினைத்துக் கொண்டிருந்த ஒரு பெண் தவறான இச்சைக்கு அழைக்கும் பொழுது கதவுகளை சார்த்து விட்டு என்னிடத்தில் நீ வந்துவிடும் என்று அழைக்கும் பொழுது யூசுப் அலை சொன்னார்கள் சொல்லுங்கள்

எல்லா பாதுகாப்பானாக கண்ணீற்றக்கூடியவர்கள்